இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் மதியத்துக்கு மேலே இப்போ மழை வந்து நல்லா பெஞ்சிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி போட்ட வீடியோவிலே சொல்லியிருந்தேன். இப்போ ரப்பர் காட்டுக்கு போயிட்டு இந்த மழை டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா விறகு கொஞ்சம் உடஞ்சி கீழே விழும். அப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரலாம். அது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெயிலும் இல்லையா, அதனால் காய வைக்க முடியாது. ஸோ அதனால் நேற்றே வந்து அடுப்பு சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலெல்லாம் காய வச்சுருந்தேன். அது நல்லா வந்து காஞ்சி வந்துடுச்சு. இருந்தாலும் ஒரு நல்லா கட்டையாக இருக்கிற விறகுலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் காயணும். அதனால் சைட்லேயே வந்து சோறு வேகும் போதே அதையும் வந்து சைடில் வச்சுக்கிட்டேன். சரி கரெக்டாக இருக்கும் ஒரு ரெண்டு நாள் காய்ச்சதுன்னா. இன்றைக்கி சேப்பங்கிழங்கு போட்டு தான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு செய்ய போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா எப்போவுமே சேப்பங்கிழங்குல எனக்கு வந்து குழம்பு செஞ்சால் பிடிக்கவே பிடிக்காது. இதே நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வறுவல் மாதிரி பண்ணுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஒன்று, எங்கள் வீட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் எப்பவும் போல் தான் நம்ம எந்த காய்கறி எடுத்தாலுமே சரி அதை வந்து கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு விசில் விட்டு அடித்தாலே போதும், அழகாக வெந்து வந்துடும். அப்போ தேங்காய் ஜீரகமும் அரைச்சி ஊற்றிடுவோம். அந்த குழம்புக்கு ஒரு நார்மலான தாளிப்பு தான் வந்து போட்டு அவ்வளோதான். குழம்புல ஊற்றிட்டா சூப்பராக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி சேப்பங்கிழங்கு குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சி. இப்போ கொஞ்ச நாளாகவே ரீசெண்டாக தான் ஒரு அக்காவோட சேனலை வந்து நான் பார்த்துட்ருக்கேன் யூடியூப்பில். ஸோ அவங்க வந்து எந்த வீடியோ போட்டாலும் சரி எண்டிங்கில் இந்த வார்த்தை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடும் சேர்த்து சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் அடிக்கடிக்கு யோசிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, ஸ்டவ்வோடய சமைக்க முடியல, இதில் எங்கேருந்து லவ்வோட சமைக்கிறது அப்படின்னு நினச்சி தான் வந்து நான் அடிக்கடி யோசிச்சு சிரிப்பேன். யாரெல்லாம் இதை யோசிச்சிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.